நீங்கள் velmuruganஐ ஒருமையில் பேசினதாக குற்றச்சாட்டு இருக்கிறது சார், நீங்கள் என்ன சொல்றீங்க?
ஆமான்னு சொல்லு, இல்லைன்னு சொல்லு.
என்ன சொன்னார் தெரியுமா? சட்டமன்றத்தில் நடக்கக்கூடிய விஷயத்தை வெளியில சொல்வது மரபு கிடையாது. புரிஞ்சா உங்களுக்கு? அப்போ லைவ்ன்றது உருட்டுறதெல்லாம் கிடையவே கிடையாது. பாசிசம்னு ஆரம்பித்தோடனே சபாநாயகர் என் மைக்கை ஆஃப் பண்ணுறாரு. இப்போ இவங்களுடைய உறவு என்னன்னு உங்களுக்கு தெரியுதா? திமுக வந்து பிஜேபியோட எவ்வளோ நெருக்கமாக இருக்குது, ஏன் ஆர்எஸ்எஸ் தமிழ்நாட்டில் இவ்வளோ பெரிய பிரம்மாண்ட வளர்ச்சி பெற்றுச்சுன்னு திமுகவையுடைய பற்றி எதிர்த்து பேசினாலோ, அவருடைய குறைகளை பற்றி பேசினாலோ, அவர்கள் செய்யக்கூடிய, அவர்களை பேசிட்டா கூட பரவாயில்ல, அவங்க பண்ணக்கூடிய ஊழல், இந்த திருடு, அந்த மாதிரி விஷயத்தை நம்ம வெளிப்படையாக பேசும் பொழுது கொல்லப்படுகிறார்கள்.
ம்.
பள்ளி மாணவிகள், மாணவர்கள் கிடையாது சார், மாணவிகள் ஸ்கூல் யூனிஃபார்ம், கவர்மெண்ட் ஸ்கூல் ஃபுல்லாக உட்காந்து சரக்கு அடிக்குதுங்க, பீரை வச்சுட்டு ஒவ்வொரு ஆள்.
ம்.
சாதாரணமாக பெண் பிள்ளைகள் கையில் கஞ்சா, காலையில் எங்கள் அப்பா சோறு போட்டாருன்னு வெக்கமில்லாமல் சொல்கிறீங்களே, இது பெருமையா, இது வளர்ச்சியா?
Layalayam School of Music, Mridangam, Ghatam, Kanjira Music. For more details contact 9840971228.
வணக்கண்ணா.
வணக்கண்ணா சார்.
தமிழக வாழ்வுரிமை கட்சி velmurugan அவர்கள் சட்டமன்றத்தில் எப்போவுமே திமுக கூட்டணியில் இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை பேசக்கூடியவராக எப்போதும் வெளிப்பட்டிருக்கிறாரு. ஏற்கனவே அவருக்கும் சபாநாயகருக்குமான மோதல்லாம் பார்த்தோம். இப்போ இந்த நிலையில சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து ஒரு போகுது. உடனடியாக அவர் வந்து எனக்கு பேசுவதற்கான வாய்ப்புகள் வேணும்னு கேட்கிறாரு. உடனே சபாநாயகர் இருக்கை நோக்கி போய் எனக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கேளுங்க அப்படின்ற மாதிரி துணை சபாநாயகர்கிட்ட போய் கேட்கிறாரு. அதெல்லாம் நிலையில இப்போ அது முதல்வரே அவர் மேல் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றாரு. இப்போ கடைசி ஒரு இறுதி எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. velmurugan அவர்கள் எந்த நிலையிலும் கூட்டணி விட்டு வெளியே போகலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு பார்வை வைக்கப்படுது. சேகர் பாபு அவர்களுடைய பிரஸ் மீட்டும் அது ஒரு சான்றா பேசப்படுது. இப்போ திமுகவோட அதிகமாக பேசப்படுறதே திமுகவுடைய வெற்றிக்கு கூட்டணி தான் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அதுல முதல் காயா velmurugan வெளியே வராரா?
நீங்கள் சட்டமன்றம் எந்த மாதிரியான இடம்? சட்டமன்றத்துக்குள்ளே நீங்களும் போய் உட்கார முடியுமா?
ம்.
மக்கள் பிரஜையாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அந்த இடத்துல உட்கார முடியும். இல்லாட்டி ஒரு ப்ரெஸ்னாக்கா ப்ரெஸ் ஒரு ஓரமாக உட்காரதுக்கு அனுமதி கொடுத்துருப்பாங்க.
ம்.
இப்போ நீங்கள் மக்கள் பிரஜையாக உங்களை அனுப்புகிற இடத்துல velmurugan மக்கள் பிரச்சனையை குறித்து பேசும் பொழுது உட்கார்றா, போடா வாடா, இந்த மாதிரியான வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. செய்தியில், ஊடகத்தில் செய்தியாக வந்து விட்டுருச்சு. ரெண்டாவது விஷயம், இது குறித்து சேகர் பாபுட்டுமே கேட்குறாங்க, நீங்கள் velmuruganஐ ஒருமையில் பேசினதாக குற்றச்சாட்டு இருக்கிறது சார், நீங்கள் என்ன சொல்கிறீங்க? என்ன சொல்லணும் இருந்தாலும்?
ஆமான்னு சொல்லி, இல்லைன்னு சொல்லு, இல்லை திரும்ப பெற்று தவறாக புரிந்து கொள்ளப்பட்டுச்சுன்னு கூட சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இல்லை இல்லாட்டி புதுசாக ஏதாவது உருட்டலாம். என்ன சொன்னார் தெரியுமா?
ம்.
சட்டமன்றத்தில் நடக்கக்கூடிய விஷயத்தை வெளியில் சொல்வது மரபு கிடையாது.
ம்.
பெட்ரூமில் என்ன நினச்சுன்னா நாங்கள் கேட்டோம்,
அப்ப லைவ் போடுறது இல்லை.
தெரியுதா?
புரிஞ்சா உங்களுக்கு? அப்போ லைவ்ன்றது உருட்டுறதெல்லாம் கிடையவே கிடையாது. அங்கே மிக மோசமான சொற்களை பயன்படுத்தி கொண்டார்கள். இன்னும் சொல்லப்போனால் velmurugan மிரட்டப்பட்டான்றெல்லாம் சொல்லப்படுகிறது.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது சேகர்பாபு வந்து சொன்ன விஷயத்துலேருந்து நீங்கள் ரொம்ப கிளியராக புரிஞ்சுக்கலாம். நான் அப்படிலாம் பேசலையே, தவறான செய்தி. இல்லை ஆமாம் பேசினேன் சொல்லியிருக்கணும். உள்ளே நடக்கிறத பற்றி வெளியில் பேசுறது மரபு கிடையாது. அப்புறம் எதுக்கு லைவ் போடுறோம், நீ உட்காந்து பாருங்க, இதெல்லாம் என்ன கதை?
அதுக்கு வேற செலவு.
கணக்கு காமிச்சிட்டாங்க அதெல்லாம் தெரியுமா உங்களுக்கு? அப்போது எவ்வளவு திட்டமிட்டு ஒரு விஷயத்தை வந்து இங்கே காய் நகர்த்துறாங்கன்னு ஒரு விஷயம் புரியுதுல.
அ.
அப்போது மக்கள் பிரச்சனையை ஒருத்தர் பேசக்கூடிய நபர் சாதாரண நபர் கிடையாது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர் ஒரு நபர். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்எல்ஏக்கு இதுதான் நிலைமைனாக்கா, திமுகவுடைய வரலாறு இவ்வளோ கேவலமாக பேசுவது. என்ன சொல்ல போனேன்னா, ஒரு பிரச்சனையை மடைமாற்றுவதற்காக அவரை நீர்த்து போக செஞ்சு அவர் பேசாமல் இருக்கணும், அவரை டெம்ப்ட் பண்ணணுன்ட்டு உரிமையில வார்த்தையை பேசுறீங்க.
ம்.
அப்போ என்ன ஆகும்னா, ஒட்டுமொத்த அவையும் கவனம் திசை திரும்புகிறது. யாரெல்லாம் வந்து எதெல்லாம் பற்றி பேசலாம்னு சொல்லி எடுத்துட்டு வந்தாங்களோ எல்லாமே மௌனிக்கிறாங்க. அப்போ இவர்களுக்கு எதிராக பேசக்கூடிய ஒட்டுமொத்த நபரையும் வந்து கபலீகரம் செய்வதற்கு இந்த மாதிரியான அராஜக போக்கு வித்துடுதுன்னும் பொழுது, சட்டமன்றத்திலே திமுக இதை தான் செய்கிறாங்கன்னும் பொழுது, பொது வாழ்க்கையில பொதுமக்களுக்கு இவர்களால் என்ன நன்மை ஏற்படும்?
இல்ல அதான் இப்போ திமுக கூட்டணியிலேருந்து அவர் வெளியே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லப்படுது. அதற்கான பாசிபிலிட்டி இருக்கா?
இல்லை, அதற்கான பாசிபிள் இப்போ கிடையாது.
ம்.
இப்போ தற்போது இந்த ஒரு வருஷத்தை முழுமையாக முயற்சி முடிப்பார். ஆனால் velmurugan என்ன பண்ணுவார்னா,
இல்ல ராஜினாமா பண்ண கூட வாய்ப்பு இருக்குன்ற மாரிலாம் சொல்றாங்க.
கிடையவே கிடையாது, உள்ளே உட்காந்து அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டார் velmurugan. அது தெரியுமா உங்களுக்கு?
ம்.
நான் உன்னை நம்பி இல்லை, எனக்குன்னு ஒரு பெரும் கூட்டம் இருக்குது, எனக்குன்னு ஒரு சமூக கூட்டம் இருக்குது, எனக்குன்னு ஒரு ஓட்டு பின்னணி இருக்குது. நம்ம எந்த சித்தாந்த அடிப்படையில் ஒன்று சேர்ந்தோமோ அதை தாண்டிட்டு நீ வந்து என்னையவே இவ்வளோ பேசியிருக்கனாக்கா, நீ நான் உள்ளே உட்காந்தாண்டு அடிப்பேன்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறாரு. அவருக்கு பக்கபலமாக, அவர்களுக்கு உறுதுணையாக பிற எதிர்கட்சிகளும் குரல் கொடுப்பாங்க. நியாயமான விஷயத்தான பேசுறாரு எடப்பாடி தான் சொல்லுவாப்புல. அதை பற்றி பேசினா பேச விட மாட்டோம், உன் கூட நீ கட்சி போது நியாயப்படுறான்னு சொல்லிட்டு அவரை இறங்கி அடிப்பார் பொழுது velmurugan உள்ள ஓடி வந்து வெளியில் வருவதற்கு வாய்ப்பு இல்லை, இறங்கி அடிப்பார். அவருக்கு பக்கபலமாக எல்லாரும் நிற்கணுன்ற.
ம்.
நீங்கள் ஒரு அறத்தோடு ஒரு மனுஷன் வந்து நிற்கிறான் போது அவனுக்கு நம்ம துணை நிற்கணும்.
இல்ல ஏற்கனவே velmurugan பேச பார்த்த மாரி எனக்கே ஞாபகம். ஒரு பல மாதங்கள் இருக்கும். நம்ம போய் திமுக கிட்டயும், இவங்க கிட்டயும் போய் நிக்கிறோம். நம்ம தமிழர்களே வந்தாங்கன்னா, சீமானோ, விஜயோ வந்தாங்கன்னா, நம்ம அவங்க கிட்ட கூட போய்க்கலாம்னு முன்னாடி பேசிட்டாரு.
அதை தாண்டி அவர் சொன்ன மிக முக்கியமான இன்னொரு விஷயத்தை நீங்கள் பார்க்கணும். பாசிச அப்படின்ற வார்த்தையை எடுத்தோன்னே மைக் ஆஃப் பண்ணிடுறாங்களாம்.
ம்.
அவர் பதிவு பண்ணது வந்து பேசியிருக்கிறாரு, ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்கிறாரு. யார் சொல்லுவாங்க பாசிசம்னு?
ம்.
பிஜேபி தான். பிஜேபியை சொல்வதற்காகத்தான் அவர் தெளிவாக சொல்கிறார். நான் பிஜேபியை பற்றி பேசுறதுக்கு பாசிசம்னு ஆரம்பித்தோடனே சபாநாயகர் என் மைக்கை ஆஃப் பண்ணுறாரு. அப்போ இவங்களுடைய உறவு என்னன்னு உங்களுக்கு தெரியுதா? திமுக வந்து பிஜேபியோட எவ்வளோ நெருக்கமாக இருக்குது, ஏன் ஆர்எஸ்எஸ் தமிழ்நாட்டில் இவ்வளோ பெரிய பிரம்மாண்ட வளர்ச்சி பெற்றுச்சுன்னு ஆர்எஸ்எஸ் உடைய தலைவர் பேசுகிறாருன்னும் பொழுது இவர்கள் என்ன மாதிரி நாடகம் போடுகிறார்கள். அப்போ கடைசி வரைக்கும் நம்மளை ஏமாற்றி, கூட்டணி கட்சி எல்லாத்தையும் ஏமாற்றி, அவனை மட்டுப்படுத்தி கடைசியில் அவனுக்கு ஒரு சீட் 2 சீட் கொடுத்து அதை ஓஞ்சனத்தில் நிற்க வச்சு அவனை பேச விடாமல் செய்யும் பொழுது இதற்கெல்லாம் நான் தயாராக இல்லை, ஒரு வருஷம் இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கு முன்னாடி நான் இறங்கி சண்டை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மிக நேர்த்தியாக velmurugan செய்கிறாருன்னா உள்ளபடி இதை வரவேற்கிறேன்.
ம். ம்.
velmurugan அவருடைய தைரியத்தையும் அவர் சரியான ஒரு ஆண்மகனாக இருக்காருன்னு பாராட்டுறேன்.
இது இன்னொரு பக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருக்கக்கூடிய அறம்படை இயக்குனர் கோபி நயினாரும் இதே போலதான் குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காரு. ஒரு சர்வாதிகாரம்ங்கிற வார்த்தையே பயன்படுத்துறாரு.
ம்.
ம்.
இல்லை, பயன்படுத்துகிறான்னு தாண்டி ஜாகிர் ஹுசேன் மாதிரி இப்போ அவரும் சொல்கிறாரு, நானும் கொல்லப்படலாம். இது உச்சபட்சமான விஷயம் சார், நம்ம சாதாரணமாக கடந்து போகக்கூடிய விஷயம் கிடையாது. அப்போ இந்த சமூகத்தில் வந்து திமுகவையுடைய பற்றி எதிர்த்து பேசினாலோ, அவருடைய குறைகளை பற்றி பேசினாலோ, அவர்கள் செய்யக்கூடிய, அவர்களை பேசிட்டா கூட பரவாயில்ல, அவங்க பண்ணக்கூடிய ஊழல், இந்த திருடு, அந்த மாதிரி விஷயத்தை நம்ம வெளிப்படையாக பேசும்பொழுது கொல்லப்படுகிறார்கள்.
ம்.
இதற்கு இன்றைக்கு அவரும் வீடியோ போட்டிருக்காரு. நாளைக்கு அதுவும் வந்து நாளைக்கு ஒரு விபத்தாக மாறி இவர்கள் வந்து ஒரு செய்தியாக போடலாம். மேபி மே not be, எது வேணாலும் நடக்கலாம் பொழுது என்ன மாதிரியான ஆட்சி முறைன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுதான் சொன்னேன்.
ம்.
இந்த ஒரு சாதாரண ஒரு கவுன்சிலர் இருக்கான்ல, ஒரு கவுன்சிலர் நீங்கள் போய் சாதாரணமாக ஒருத்தன் அடிச்சிட்டாக்கா என்ன தெரியுமா சொல்லுவான்?
ம்.
நான் யாருன்னு தெரியுமா உனக்கு? என் பின்னாடி எவ்வளோ பேர் இருக்காங்க தெரியுமா? இது பேசுவாங்களா பேச மாட்டாங்களா?
ம்.
இன்னைக்கு ஒரு இடத்துல ஒரு சாதாரணமாக vijay ஒரு இடத்துல ஷூட்டிங் போனப்போ கேரளாவில் பார்த்துக்கலாம், எத்தனை லட்சம் பேர் இருக்கிறாங்க, விஜய்க்கு தெரியும் எவ்வளோ பெரிய படைபலம் அவருக்கு பின்னாடி இருக்குது, எத்தனை கோடி பேர் இருக்காங்கன்னு தெரிந்த பிறகும் vijay நீங்கள் தனிப்பட்ட முறையில் இழிவாகவும் கேவலமாகவும் பேசிய பொழுது கூட vijay இந்த மாதிரி எந்த வார்த்தையும் பயன்படுத்தவில்லை. அவர் இலக்கு ரொம்ப தெளிவாக இருக்கிறது. எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இடம் கொடுக்காம நான் எதற்காக வந்தேன், வாழ்கிற சமகாலத்தில் இந்த மக்கள் கஷ்டப்படுறாங்க, இந்த மக்களுக்காக நான் உதவி செய்வதற்காக வந்து நிச்சயமாக உதவி செய்வேன்னு நிற்கிறார்ல, இது அறம். ஒரு தலைவன் எப்படி இருக்கணுன்றதுக்கான ஒரு உதாரணம் இவர். ஒரு தலைவன் எப்படி இருக்கக்கூடாதுன்றதுக்கான உதாரணம் ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி அவர்களும். ஏன்னா ஒரு கவுன்சிலர் இவ்வளோ ஆட்டம் போடுவான், vijay அவர்களுக்கு தெரியும் எவ்வளோ பெரிய, நீங்கள் அரசியலை இப்போ களம் எப்படி மாறிருக்குன்னா vijay வருகைக்கு முன் vijay வருகைக்கு பின்னாடி தான் மாறி இருக்கு. கிட்டத்தட்ட நீங்கள் ஜூலை மாதத்துக்கு ஜூன் ஜூலைக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா vijay அவர்களுடைய கட்சியை சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடி கொடுக்கப்படும். நிறைய வழக்குகள் பாயும் அவர்கள் மீது, அவர்களை கைது செய்வது, அடக்குமுறை செய்வது எல்லாமே செய்வாங்க. ஏன்னா உச்சபட்சமாக களத்தை மாற்றக்கூடிய வேலை செய்கிறார். ரெண்டில் கிரவுண்டில் இறங்கி வேலை செய்யும் பொழுது இவர் பிரம்மாண்டமான வளர்ச்சி மக்களிடையே பெற்றுவார்ன்ற பொழுது அவரை இங்கிருந்து தடுத்து அப்புறப்படுத்த வேண்டிய பொறுப்பு இருக்குது. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஆதவ் அர்ஜுன் தான் அங்கே பெரிய ஆளு, ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள் பெரிய ஆளே கிடையாதுன்னு ஒரு அஜெண்டா வச்சு பேசிக்கிட்டு இருக்கானுங்க. ஜான் தான் பெரிய ஆளு, புஸ்ஸி ஆனந்த் ஒரு ஆளே கிடையாது, இவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனந்த் அவர்கள் ஒரு அறிக்கை கொடுத்தாக்கா விஜய்க்கே தெரியாமல் ஒரு அறிக்கை கொடுக்குறாரு, பேசுகிறாங்க உட்காந்து எல்லா இடத்துலையும்.
ம்.
வாடகை தாய் மாதிரி வாடகை வாயா நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போது நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, ஆனந்த் அவர்கள் கொடுத்த கடிதம் என்பது யாரோ ரகசியமாக யாருக்கோ ஒரு கேர்ள் ஃப்ரெண்டுக்கோ உங்கள் வீட்டில் உள்ள நபருக்கோ வந்து அவர் கொடுக்கல, ப்ரெஸ்ஸு கொடுக்குறாரு. இதை குறித்து ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லா கட்சியும் பேச விமர்சனம் பண்ணும் மிகப்பெரிய செய்தியாகணும் பொழுது இது vijay காதுக்கு போகாதா?
ம்.
அப்போ இது விஜய்க்கு தெரியாமல் செஞ்சிட முடியுமா? எவ்வளவு பெரிய முட்டாளாக இருந்தாலும் இவர்கள் இப்படி ஒரு அஜெண்டா செட் பண்ணுவாங்க. இதை பற்றி யோசிக்காம அவர்களுக்கு என்னன்னாக்கா இந்த 3 பேரையும் உடைச்சி அவங்களுக்குள்ளேயே ஒரு பிரச்சனை வர வச்சு அங்கேருந்து பிரிச்சிடணும். vijay வளர்ந்துடக்கூடாது, vijay கட்சி சார்ந்த நபர்கள் வளர்ந்துடக்கூடாது. பல நபர்களை வந்து பணம் கொடுத்து அஜெண்டா பேஸில் பணம் கொடுத்து எப்படியாவது கட்சிக்குள்ளே போய் போஸ்டிங் வாங்குன்றாங்க.
ம்.
சரிங்களா? அப்போ வந்து எவ்வளோ உடைக்கக்கூடிய வேலை செய்கிறாங்க. அப்போது ஒரு தலைவன் எப்படி இருக்குனாக்கா, என் மக்கள் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு நான் ஏதாவது செய்யணும், எனக்கு வர வேண்டிய பல கோடி வருமானம் இருந்தாலும் அதை விட்டு விட்டு உங்களுக்காக வந்து நிற்கிறேன்னு சொல்லி நிற்கிறார்ல, இது தலைவனா? எனக்கு ஒரு முறை வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்டுட்டு ஒவ்வொரு முறையும் நமக்கான எல்லா வாய்ப்பையும் ஒரு குடும்பமும் ஒரு கட்சியும் திருடி கொண்டு மக்களுடைய பணத்தை சேர்த்து கொண்டு பல ஆயிரம் கோடி ஒவ்வொரு அமைச்சர் பெருமக்களும் சேர்த்து வச்சுக்கிட்டு மக்களை ஒரு வேளை உணவுக்கு வழி இல்லாமல் காலையில் எங்கள் அப்பா சோறு போட்டாருன்னு வெக்கமில்லாமல் சொல்கிறீங்களே, இது பெருமையா? இது வளர்ச்சியா?
ம்.
இன்னைக்கு அதோட கூடுதலாக இந்த காட்டுற உங்களுக்கு காணொலி, பள்ளி மாணவிகள், மாணவர்கள் கிடையாது சார், மாணவிகள் ஸ்கூல் யூனிஃபார்ம், கவர்மெண்ட் ஸ்கூல் ஃபுல்லாக உட்காந்து சரக்கு அடிக்குதுங்க பீரை வச்சுட்டு ஒவ்வொரு ஆளாக.
ம். ம்.
அது ரொம்ப எவ்வளோ மோசமான விளைவு பாருங்க. இது வந்து அப்போ பிள்ளைகள் மாறி மாறி குடிக்கிற அளவுக்கு உங்கள் ஒப்பன் எப்படி சரக்கு கொண்டு வந்து கையில் கொடுத்துருக்கான் பாடுறான்னு சொல்லி கேட்குறானுங்க.
இல்ல, இது பல்லாவரம் பக்கத்துல ஒரு கஞ்சா பொட்டலத்தோட ஒரு பெண் ஒண்ணு சிக்கினாங்க.
அப்போது சாதாரணமாக பெண் பிள்ளைகள் கையில் கஞ்சா, இப்போ வந்து <clears throat> ஒருவேளை சிறார்கள் வந்து குடிப்பதற்கு தமிழ்நாட்டில் அனுமதி இருந்தால் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சியில் வந்து சிறார்களுக்காக பள்ளி மாணவிகளுக்காக ஆல்கஹால் குறைந்த தனியாக ஒரு மதுபானம் அறிமுகப்படுத்தப்படும், ஒரு கடை உருவாக்கப்படும் கூட சொல்லியிருக்கலாம். அதற்கு வழிவகை இல்லைன்றதுனால இவர்கள் இப்படி அமைதியாக கடந்து போகிறார்கள். ஆனால் அந்த பிள்ளைகள் படிப்பை விடுத்து குடியை கையில் எடுக்கிறாங்கன்னும் பொழுது, இதை பார்த்து கொண்டு ஒரு அரசாங்கம் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறது பொழுது, இதுதான் உச்சபட்ச அவலம்.
ம்.
இந்த அவலத்தை மாற்றணும்னா என்ன செய்யணும்?
ம்.
ஆட்சி மாற்றம் நிச்சயமாக ஏறணும். அந்த ஆட்சி மாற்றத்திற்கு எதெல்லாம் வித்துடும், அதை நோக்கி வந்து மக்கள் இன்னைக்கு புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி vijay கட்சியில் வந்து நிற்கிற ஒவ்வொருத்தரும் திமுக, அதிமுக, நாம் தமிழர் எல்லா கட்சியிலும் இருந்த நபர்கள் தான் இன்னைக்கு விஜய்கிட்ட வந்திருக்காங்க.
ம். ம்.
இதை தாண்டி விஜயை நோக்கி ஒரு கோடி இளைஞர்கள் உள்ளே வந்தது புது வாக்காளர்கள். இவர்களை நம்பித்தான் vijay கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு உள்ளே வந்து நிற்கிறார் பொழுது ரொம்ப தெளிவான ஒரு விஷயத்தில் இருக்கிறார். அடுத்தடுத்து மண்டலவாதியாக 5 மண்டலத்துக்கும் தனியாக மாநாடு, நடைபயணம், அடுத்தடுத்து இந்த மக்களுக்காக கிரவுண்டில் இறங்குறது. ஸோ களம் வந்து இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். உங்கள் வலைதளங்களுக்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாமெல்லாம் இனிமேட்டு வந்து <clears throat> செய்திகளுக்கு பஞ்சம் இருக்காது. அந்த அளவுக்கு வந்து உச்சபட்சமாக இருக்கும். ஆனால் vijay அவர்கள் ரொம்ப நேர்த்தியாக சொல்கிறாரு, அநாகரிகமாக விமர்சிக்க வேண்டாம். அவங்கள பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா <clears throat> தடவரதை வச்சு பேசும். எது திமுகவும் பிஜேபியும் தடவரதை வச்சு பேசும், நம்ம தரவுகளை வச்சு தான் பேசணுன்ற மாதிரி ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக சொல்லியிருக்காங்க. ஏன்னா நீங்கள் அண்ணாமலை பேசுனதெல்லாம் கேட்டிருப்பீங்க, புரியுதுங்களா? என்ன மாதிரியான விஷயத்தை பேசுகிறாங்க, என்ன மாதிரி விஷயத்தை மேற்கொள்கிறாங்கன்னும் பொழுது இப்போ களம் நிச்சயமாக 2026க்கு முன்பாகவே வரக்கூடிய அடுத்த ஜூன்லேருந்து மிக மிக உக்கிரமாக மாறும்.
இல்ல, இப்ப திமுக வந்து விஜய்க்கு எதிராக கமலஹாசன் அவர்களை கூட களத்துல இறக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் செய்திகள் வருது.
<clears throat>
அதெல்லாம் உண்மையா? அப்படி கமலஹாசன் அவர்களை விஜய்க்கு எதிராக நிறுத்துவதற்கான பிளானிங் திமுக இருக்கா?
இல்லை, அப்படி ஒரு மலர் கொண்ட செய்தி சேனல் போட்டுச்சு. அது என்ன மலர், அந்த மலர் ஏற்கனவே எவ்வளோ வேலையை பார்த்துருக்குன்னு நமக்கு தெரியும். அது உண்மையாக இருந்தால் இதை கமல் முதல்ல வந்து இந்த மாதிரி சிக்கலுக்குள்ளே போய் சிக்கிக்க மாட்டார் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
ஒரு முறை vijay குறித்து விமர்சித்து வாங்கின அடி என்னன்னு தெரியும். அண்ணாமலை vijay வந்து இடுப்புகளின்னு சொன்னதுக்கு சரத்குமார் தான் சாத்துனாங்க தெரியுமா உங்களுக்கு? செம்ம சாத்து. அப்போது எந்த மாதிரியான விஷயத்தை எதிர்கொள்வதற்கு கமலஹாசன் தயாராகி இருக்கிறான்னு ஒரு கேள்வி வரும். ஏன்டா ஒரு படத்தை ரிலீஸ் பண்ண முடியலன்னு சொன்னா நாட்டை விட்டு ஓடிப்பாருன்னு சொன்ன ஆள் தானே. இப்படி தான் போடுவாங்க பசங்க வந்து மரியாதையோடலாம் அங்கே ஹேண்டில் பண்ண மாட்டாங்க ரசிகன் வந்து, புரியுதுங்களா? இப்போ கமலஹாசனுடைய தரவுகளை எடுப்பாங்க, என்டையர் டேட்டா பேஸ் எடுப்பாங்க. இவர் லிப் கிஸ் கொடுக்கறதுல தான் ரொம்ப வல்லவராக இருந்தார், இப்படி தான் அவர் ஆரம்பித்து வச்சார் அப்படின்ட்டு சொல்லாம மூலாமலாம் கிஸ் கொடுத்துருக்காரா, நடிகையெல்லாம் பாருங்கள் பேட்டி கொடுத்துருக்காங்கன்னு எடுப்பான். அங்கேருந்து ஒரு படத்துக்காக நாட்டை விட்டு ஓடி போகிறேன்னு சொன்னார்னு எடுப்பான். தார் ஸ்ட்ரீட்டை கொண்டு போய் உதயநிதி கையில் கொடுத்துட்டு இவர் சும்மா உட்காந்துருக்கான்னு எடுப்பான். இது கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி ஆழ்வார்பேட்டில் வரும்பொழுது இன்றைக்கி எனக்கு தெரியாது, இன்றைக்கி அவங்க கட்சியோட பொதுக்குழு கூட்டமாமே இவ்வளோ டிராஃபிக் ஆகி இவ்வளோ சம்பிச்சு போவோன்னு தெரிஞ்சால் நான் வந்திருக்கவே மாட்டேன்.
ம். ம்.
தெரியுமா உங்களுக்கு?
ம்.
எங்கள் கட்சி ஆஃபீஸை கடந்து வரோம், ஒரு ஆள் இல்லை, ஒரு பயம் இல்லை. இப்போ இவரை வந்து நீங்கள் ஒரு சீட்டுக்காக களமுக்கான நீங்கள் விட்டுட்டீங்கனாக்கா கமல் செய்வாரான்னு முதல்ல ஒரு விஷயத்தை பார்க்கணும்.
ம்.
அரசியல்னால செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சரத்குமாரே வந்து இவர் தான் சூப்பர் ஸ்டார்னு சொல்லிட்டு பேசின ஆள் தானே, வாட் ப்ரோ வை ப்ரோன்ட்டு.
ம்.
சீமான் தம்பி தம்பின்னு சொல்லிட்டு எப்படி பேசினான்னு தெரியுமில்ல. ஸோ ஆனால் அரசியலில் ஒரு நாகரிகமான நட்பை கடைபிடிக்காமல் திமுக கூடாரத்தில் ஏறிவிட்டால் என்ன வேணாலும் செய்ய சொல்லும். பட் நீங்கள் செஞ்சீங்கனாக்கா அடி வந்து 1க்கு 100 மடங்காக கமலுக்கு விழுகணும் பொழுது அதை எதிர்கொள்ள அவர் தயாராக இருக்காருன்னு முதல்ல பார்க்கணும் நம்ம.
ம்.
ஏன்னா கமல் சரி வேண்டாம், சில விஷயங்கள் பேச வேணாம், நான் சொல்கிறேன் பின்னாடி.
என்னாச்சு? கமலை பத்தி பேசணும் ஏதோ ஒரு தயக்கப்படுற மாதிரி இருக்கே.
தயக்கம்லாம் கிடையாது. கமலே ஒரு ஆப்ளிகேஷன் vijay வச்சிருக்காருன்னு ஒரு செய்தி வந்தது, நான் என்னன்றதை பின்னாடி சொல்கிறேன்.
சரிங்கண்ணா. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
சார்.